வணக்கம் நண்பர்களே, இன்று இந்திய பங்குச்சந்தை பற்றி பேசப் போறோம். சென்செக்ஸ் முன்னூறு பாயிண்ட் குதிச்சு நிப்டி இருபத்தி நான்காயிரத்து எண்ணூறு கடந்து பறந்துடுச்சு. ஆனா பங்குச்சந்தையில நிஜமான ஹீரோ யார் தெரியுமா? இன்போசிஸ். அதோடு ஐபிஓ வர்த்தகத்தில புது சாதனை. இன்றைய சந்தை ரகசியங்களை கதையாக சொல்லப் போறேன். கடைசி வரை பாருங்க, சுவாரஸ்யம் உத்தரவு. முதல்ல சென்செக்ஸ் எண்பத்தோராயிரம் மேல பறக்குது. நிப்டி இருபத்தி நான்கு எண்பத்தைந்து பூஜ்ஜியம் மைனஸ்க்கு மேல் நிலைநாட்டிருக்கு. இந்த உயர்ச்சிக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இரண்டு முக்கிய காரணங்கள். ஜிஎஸ்டி புதிய சலுகைகள் முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கு. அமெரிக்கா வட்டி விகிதம் குறையுமோன்னு எதிர்பார்ப்பு, இது உலகளவில் சந்தையை தூக்கியிருக்கு. இன்று சந்தையின் ஹீரோ இன்ஃபோசிஸ். இந்தியாவின் முன்னணி ஐடி நிறுவனம் செப்டம்பர் பதினோராம் தேதி பங்குகளை மீண்டும் வாங்கும் திட்டம் பைபேக் பற்றி முடிவு செய்ய போறாங்க. இந்த செய்தி வெளியே வந்தவுடனே இன்ஃபோசிஸ் பங்குகள் நான்கு சதவீதம் உயர்ந்துச்சு. முதலீட்டாளர்கள் இன்ஃபோசிஸ் சேஃப் பெட் நு சொல்லி பங்குகளை வாங்கி வர்றாங்க. ஏற்கனவே ஐடி செக்டர் தளர்ச்சியில இருந்தது. இந்த பைபேக் செய்தி அந்த சாம்பலில் தீ ஊத்த மாதிரி வேலை செய்திருக்கு. இன்ஃபோசிஸ் மட்டும் இல்ல, இன்னும் சில பங்குகள் கவனம் கவர்ந்துச்சு. Mahindra Mahindra ஐம்பத்தி இரண்டு வார உச்சம் தொட்டுச்சு, நான்கு சதவீதம் பறந்துச்சு. Tata Steel மெதுவா ஆனா பூஜ்ஜியம் புள்ளி ஏழு சதவீதம் மேலேறிச்சு. ஆனா ஏசிஎல் டெக்னாலஜிஸ் மட்டும் இன்று பின்தங்குச்சு, ஒன்று புள்ளி இரண்டு சதவீதம் குறைஞ்சிச்சு. இந்த மாதிரி செக்டர் வைஸ் சேஞ்சஸ் தான் சந்தையை உயிரோடு வைத்திருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் F I I, foreign institutional investors, July முதல் ஒன்று லட்சம் கோடி ரூபாய் வரை பங்குகளை விற்றுட்டு வெளியேறியிருக்காங்க. ஆனா நம்ம இந்திய முதலீட்டாளர்கள் டிஐஐஸ் தான் தாங்கி பிடிச்சுட்டு சந்தையை நிலைநாட்டினாங்க. அதுவும் ஜிஎஸ்டி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் சீர்திருத்தங்கள் வந்ததால நீண்ட காலத்துக்கு பங்குச்சந்தை வலுவாய் இருக்கும் என்று ஜெஃப்ரிஸ் மாதிரி பெரிய நிறுவனங்கள் நம்பிக்கை சொல்றாங்க. இன்னொரு சூப்பர் செய்தி, SEBI நம்ம பங்குச்சந்தை கட்டுப்பாட்டு நிறுவனம் ஐபிஓ விண்ணப்பங்களை அப்ரூவ் செய்யும் வேகத்தை இரட்டிப்பு பண்ணிருக்காங்க. முன்னாடி ஆறு மாதம் காத்திருக்க வேண்டியிருந்த கள் இப்போ மூன்று மாதத்துலவே கிளியரன்ஸ் கிடைக்கும். இதுல இருபது இருபத்தைந்துல மட்டும் பதினேழு முதல் இருபது பில்லியன் டாலர் வரை ஐபிஓ வரலாம்னு எதிர்பார்க்கிறாங்க. இதெல்லாம் முதலீட்டாளர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. சுருக்கமா சொல்லப்போனா சென்செக்ஸ் நிப்டி மேலே பறக்குது, Infosys Buyback சந்தைக்கு புதிய உயிர் ஊத்துது, மஹிந்திரா Tata Steel நல்லா விளையாடுது, ஆனா ஏசிஎல் சற்று வீழ்ச்சி. எஃப்ஐஐ விற்றாலும் நம்ம டிஐஐஸ் தாங்கி நிறுத்துறாங்க. உல புது.